கிறிஸ்துவுக்குள் அருமை தேவ மக்களே, உங்களை பார்ப்பதில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்படியே நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். இயேசுவே, உலக இரட்சகரே, இந்த உலகத்தை காப்பாற்ற வந்தவரே, எங்களை ஆசீர்வதியும், எங்களோடு பேசும். உம்முடைய பரலோக மகிமையான வார்த்தைகளை எங்களுக்கு சொல்லுப்பா. இயேசுவின் நல்ல நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பேதுரு தன்னுடைய முதல் நிருபத்திலே நாலு நாலாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை இப்போ வாசிக்க கேட்போம்.
ஒருவன் கிறிஸ்தவனாயிருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன்.
நாம் எல்லாரும் கிறிஸ்தவர்கள். இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற அநேகர் கிறிஸ்தவர்கள். பரிசுத்த பேதுரு முதிர்ந்த அனுபவமான ஒரு தேவ மனிதர், ஆண்டவருடைய அப்போஸ்தலர். அவர் சொல்லுவது சாதாரணமானதல்ல. ஒருவன் கிறிஸ்தவனாயிருந்தால், தெளிவாக சொல்கிறார், பாடு ரொம்ப அவசியம். அதை ரொம்ப அழகாக சொல்கிறார். பாடு இல்லாமல் அவன் உருவாக முடியாது. பாடு அவசியம் என்று சொல்கிறார். ஒரு பொன் தங்கம் தங்காசாரிகிட்ட கொடுத்து ஒரு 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 செயின் செய்ய சொன்னால் நம்ம தங்க கட்டி தான் கொடுப்போம். அவன் அந்த தங்க கட்டியை அவன் என்ன செய்வான், ஒரு ஒரு அக்கினி உலை தான் வீட்டில் தனக்கு முன்னால் ஒரு சின்ன ஒரு சின்ன பாத்திரத்தில், அதுவும் மண் பாத்திரத்தில் நிறைய கரித்துண்டுகள், அதுக்கு மத்தியில் அக்னி இருக்கும். அந்த அக்னிக்குள்ள கொரடால அந்த தங்க கட்டியை தூக்கி உள்ளே வைப்பான். அந்த தங்க கட்டி உருகும் உருகும். உருகின பிறகு அது அப்படியே கனலாயிரும். அப்படியே உருகி வெளியே ஓடிராதபடி விழிப்பாக இருப்பான். தங்கத்தை நெருப்புக்குள்ளே வச்ச பிறகு அவன் ரொம்ப கேர்லெஸ்ஸாக அங்கே இங்கெல்லாம் போக மாட்டான். கவனமாக அவன் கண் தங்கத்து மேலே இருக்கும். அது குறிப்பிட்ட பக்குவத்தில் அதை எடுத்து அதை அடித்து அதை கம்பியாக்குவான். அதுக்கு முன்னால் எத்தனையோ தடவை அந்த நெருப்புக்குள்ளே வச்சு திருப்பியும் கொரடால் எடுத்து அடித்து அதை கம்பியாக்குவான். அது சேதமாயிடக்கூடாது. சின்ன தூள் கூட ஆயிரக்கணக்கான பண மதிப்புள்ள ஒரு தங்கம். ஆக எதுவும் வேஸ்ட் ஆகாதபடி அவன் ரொம்ப கவனமாக கவனமாக அதை செய்வான். கம்பியாக்கி அந்த கம்பியை செயினாக்குவான் அல்லது வளையமாக்குவான். அது எப்படி செயினாக்கணுமோ அதை செய்வான். அந்த தங்க கட்டி முதலாவது நெருப்புக்குள்ளே வைக்கும்போது என்ன வெயிட் இருந்தோ அவன் பொருள் செய்த பிறகு, அந்த உருப்படி செய்த பிறகு அதே அளவு இருக்கணும். அருமையானவர்களே, அந்த தங்கத்தை என்ன பாடுபடுத்துவான் பாருங்க. அதை உருக்கி, அதை கம்பியாக்கி, அதை திருக்கி வளையமாக்கி, அதை அதை அவன் எவ்வளவு பாடுபட, ஒரு ஒரு ஃபுல் டே நெருப்புக்குள்ளே அது கிடக்கும். ஒரு கிறிஸ்தவன் ஒரு கிறிஸ்தவன் தெய்வீக மனுஷனாக உருவாகணும்னா அவன் அந்த உலையில், அந்த நெருப்புக்குள்ள அவன் வைக்கப்படணும், அவன் உருகணும், அவன் அடிக்கப்படணும். அந்த அந்த தங்காசாரி என்ன நினைக்காரோ அதை உருவாக்குவதற்கு அந்த தங்கம் இணையணும், ஒரு இணையணும். ஒரு முறை கமலேசன் அண்ணன் சொன்னாங்க, ஒரு பெரிய கலைஞருடைய குடிசை. அங்கே அந்த கலைஞன் அந்த அரண்மனையில் வைக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு பொருளை உருவாக்கும்படி அந்த ராஜாவே அவனை கூப்பிட்டு அவனுக்கு இந்த இந்த ஒரு அருமையான ஒரு ஒரு சிற்பத்தை நீ செய்து அரண்மனையில் முக்கியமான இடத்துல வைக்கிறதுக்கு நீ தரணும்ப்பா.
அதுக்கு லட்சக்கணக்கான ரூபா பேசியிருக்காரு. ஆக அவன் கிளை, அந்த களிமண், அந்த விலை உயர்ந்த களிமண்ணை பிசைகிறான். அவன் மூணாக பிரிக்கிறான். அந்த அந்த களிமண்ணை மூணாக பிரித்து மூணு பீஸாக வச்சுருக்கான். மூணு பீஸாக வச்சுட்டு முதல் களிமண்ணை நல்லா பிசைகிறான் பிசைகிறான் நல்லா பிசைகிறான். அதில் உள்ள பிசிறுலாம் எடுக்கிறான். பிசிறுலாம் எடுத்து அதை சுத்தப்படுத்தி அப்படி போடுறான். அடுத்த களிமண்ணையும் பிசைகிறான். பிசைஞ்சு அதில் உள்ள பிசிறுலாம் எடுத்து போடுறான். இப்படி மூணு களிமண் உருண்டையும் முதல் நாள் செய்துட்டான். அடுத்த நாளும் அதே மாதிரி அதில் உள்ள பிசிறு, அதில் உள்ள துரும்பு, தூசி எல்லாத்தையும் அப்புறப்படுத்தி மூணு அந்த மூணு உருண்டையையும் அவன் ஆயத்தப்படுத்திக்கிட்டே இருக்கான். பல நாட்கள் அந்த களிமண்ணை நுணுக்கமான டிசைன் செய்வதற்கு அதை தகுதிப்படுத்த பல நாட்கள் அதை பிசைகிறான், புளிக்க வைக்கிறான் புளிக்க வைக்கிறான். இப்படி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி நாள் பிசையும் போது ஒரு உருண்டை சொல்லுது, நீ என்ன ரொம்ப கஷ்டப்படுத்துகிற, நானும் விட்டு பார்க்குறேன், என்னால் பொறுக்க முடியல, என்னால் தாங்க முடியல, என்ன விட்டுருப்பா அப்படின்னு சொல்லுது அந்த களிமண். அவனை தூக்கி தூர போட்டுறான், வீட்டுக்கு முன்னால் போட்டுறான், உன்னை வச்சு நான் ஒன்றும் செய்ய முடியாதுன்ட்டு. அடுத்த களிமண் உருண்டை சொல்கிறான். அவன் இன்னும் கொஞ்சம் விட்டு கொடுக்குறான். அவன் பொறுமையாக இருந்து பல்ல கடித்து அவன் என்ன பிசைகிறானோ அதுக்கெல்லாம் ஒப்பு கொடுக்குறான். ஆனால் ஒரு நாளில் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீ ஏதோ இதோட முடிச்சிருவான்னு நினச்சேன், ஆனால் நீ என்ன ரொம்ப கஷ்டப்படுத்துகிற, என்னை விட்டுரு, என்ன போதும் போதும் எனக்கு இப்போ போதும், அதையும் தூக்கி போட்டுறான். மூணாவது களிமண், நீ என்ன செய்தாலும் சரிதான், நீ எப்படி மிதித்தாலும் சரி, எப்படி கசக்கினாலும் சரி, எப்படி அடித்தாலும் சரி, அந்த களிமண் ஒவ்வொரு நாள் பிசையும் போதும், ஒவ்வொரு நாள் அதை சுத்தப்படுத்தும் போதும், ஒவ்வொரு நாளும் அதை அதை ஆயத்தப்படுத்தும் போதும் அது விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்குது, இணையுது. அந்த கலைஞனுடைய அந்த பக்குவ நாள் வரும் வரைக்கும் பொறுமையாக இருக்குது, பொறுமையாக இருக்குது. முதல் களிமண் தூரப்பட்டனே, அது வீட்டுக்கு முன்னால் காஞ்ச கல்லாக கிடக்கு, அது ஒன்றுக்கு ஆகாது. இந்த ரெண்டாவது களிமண்ணை வச்சு சும்மா பிள்ளைங்க குழந்தைகள் விளையாடுற சின்ன பொம்மை தான் செய்ய முடியும், ராஜா அரண்மனை கொடுக்க முடியாது. ஆனால் மூணாவது களிமண் இருக்க, அதை அவ்வளவு தத்ரூபமாக அதை வச்சு நுணுக்கமான நூல் கூட செய்யலாம்.
ஒரு நூல், அதை ஒரு அம்பு செய்யலாம். ஒரு நுணுக்கமான ஒரு கலை கலைப்பொருள் உருவாக்குறான். அது ராஜ அரண்மனையில் இருக்கு. ஒரு களிமண், ஒரு சிற்பி ஒரு நுணுக்கமான ஒரு ராஜ அரண்மனையில் வைப்பதற்கு அவ்வளவு அவன் கஷ்டப்பட்டு உருவாக்குறான்னா, ஒரு மனிதன் ஒரு மனிதன் தேவ மனிதனாய் மாற, தேவனுடைய பிள்ளையாய் மாற, தேவ சாயலாய் மாற, தேவனுடைய தன்மையாய் மாற எவ்வளவு ஒப்பு விட்டு கொடுக்கணும். அந்த கலைஞனுடைய, அந்த சிற்பியினுடைய திருப்தியாகும் வரைக்கும் அவன் அதை சுத்தப்படுத்துவான், அதை சீர்படுத்துவான், அதை அதை நாள்தோறும் வேலை செய்வான். அதுக்கு பிறகுதான் அதே போல தான், அதே மாதிரி தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. பாடுகள் கிடையாது. நாம் நினைக்கிறோம் இயேசுநாதரை ஏற்றுக்கொண்டா ஆசீர்வாதம், ஆசீர்வாதம், அதை தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் தேவன் நம்மை தேவ சாயலாய் தேவ ரூபமாய் உருவாக்கிறவர். அவர் தெய்வம் எப்படி இருக்காரோ அப்படியே உருவாக்குறவர். ஆதாமை தேவன் படைக்கும்போது தன் சாயலாய், தன் ரூபம், தன்னுடைய குணம், தன்னுடைய சாயல் அப்படிதான் உருவாக்குறார். அந்த தெய்வீக தன்மையா தேவ பிள்ளையா அவன் இருந்தான். ஆனால் அவன் தவறி போனதுனால சாயல் இழந்துட்டான், சாயல் இழந்துட்டான். நாங்கள் எங்களுடைய நாடகத்தில் அடிக்கடி ஒரு ஒரு சின்ன கதை நடித்து காட்டுவோம் நடித்து காட்டுவோம். ஒரு டீ கடை, அந்த டீ கடைக்கு முன்னால் ஒரு குப்பை தொட்டி இருக்குது. நாங்கள் அழகாக அதை நடித்து காட்டுவோம். குப்பை தொட்டி பக்கத்தில் ஒரு சிறு ஒரு வாலிபன் கிடக்கிறான். அவனுக்கு வீடு கிடையாது, அவனுக்கு எந்த ஊர்னே அவனுக்கு தெரியாது, அவங்க அப்பா அம்மா யாருன்னு தெரியாது, அவனை பற்றியே அவனுக்கு தெரியாது. யாரோ வச்ச பேர் ஜெனிசன், அந்த பேரில் அவன் வாழ்கிறான். டீ கடையில் எடுபடி வேலை செய்வான், ஏதாவது டீ கொடுத்தா குடிப்பான். இப்படி தான் வாழ்ந்துட்டு இருந்தான். ஒரு ஒரு அனாதை பையன்.
அவன் ட்ரெஸ்ஸு மாற்றுறதுக்கு இன்னொரு ட்ரெஸ் கிடையாது. ஒரே ட்ரெஸ்ஸில் மூணு வருஷம் நாலு வருஷம் இருக்கான். எப்படி இருக்கும் அந்த ட்ரெஸ்ஸு? கருப்பாக இருக்கும், அழுக்கு மேலே அழுக்கு அழுக்கு அழுக்கு, ஒரு பயங்கரமான ரூபத்தில் இருக்கான். ஒரு பிச்சைக்கார மாதிரி இருக்கான். ஒரு டீக்காக கிடக்கான், காற்று கிடக்கான். ரெண்டு மூணு டீ கடையில் எடுபடி வேலை செய்து ஏதாவது கூட சாப்பிட்டா சாப்பிட்டு அங்கே டீ கடைக்கு முன்னாலே படுத்துக்கிடுவான். அப்போது ஒரு பெரியவர் அந்த ரோடு வழியாக வரார். ஒரு வயதான ஒரு பெரிய மனுஷன் ஏதோ ஒரு நோக்கத்தோடு வர்றார். அவர் கண்ணெல்லாம் ஒவ்வொருத்தருடைய முதுகையுமே கவனிக்கும். ஏன்னா சில ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த ஜமீன்தார் ஒருவர் தன்னுடைய மகனை இழந்துட்டார். மகன் திருடிட்டு போயிட்டாங்க. இந்த குழந்தை திருடுகள் நிறைய நம்ம நாட்டில் நடக்கு. சின்ன குழந்தைகளை அது தனியாக விட்டு போக முடியாது, திருடிட்டு போயிடுவாங்க. அப்படி ஒரு திருடன் திருடிட்டு போயிட்டான். ஜமீன்தாருடைய மகன் ஒரே பையன். ஆக ஜமீன்தார் உலகமெல்லாம் தேடுறார், உலகமெல்லாம் தேடுறார். ஐயோ என் பையனை காணுமே, என் பையனுக்கு முதுகில் ஒரு ஸ்டார் மச்சம் இருக்கும். அந்த ஜமீன்தார் மகனுக்கு முதுகில் ஒரு சின்ன ஒரு மச்சம் இருக்கும், அது ஸ்டாராக இருக்கும். அதை காட்டி அதை சொல்லி சில பெரிய மனிதர்களை உலகமெங்கும் அனுப்பியிருக்கார். நீ தேடி பார்த்து என் மகனை கண்டுபிடிக்கணும், இத்தனை வயசு இருக்கும் அவனுக்கு, எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அனுப்பி. அப்படி ஒரு ஆள் தேடிட்டு வர்றார், ஒரு பெரிய மனுஷன், ஜமீன்தாரால் அனுப்பப்பட்ட ஒரு பெரியவர். அவனை பார்த்த உடனே இவருக்கு கொஞ்சம் ஞாபகம் வருது, இவன் முதுகு பார்ப்போமே, பிச்சைக்காரன் மாதிரி கிடக்கான். சரி, அவன் அவன் டீ கடையில் ஒரு மூலையில் உட்காந்துருக்கான். டக்குன்னு அந்த சட்டையை தூக்கி பார்க்குறாரு, ஸ்டார் மச்சம் இருக்கு. அப்படியே அதிர்ச்சி ஆயிட்டாரு. தான் தேடி இத்தனை வருஷம் தேடுறேன், நான் தேடின பையன் இந்த பையன், அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாரு. ஏய், நீ ஜமீன்தார் மகன். அவன் பாவம் பிச்சைக்காரனாக இருக்கான். அவனை உடனே கொண்டு போய் அவனை கழுவி சுத்திகரித்து ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அவனுக்கு எல்லா சுத்திகரிப்பையும் செய்து அவனை அவங்க அப்பாட்ட கொண்டு போகிறார், ஜமீன்தார்கிட்ட கொண்டு போகிறான். ஜமீன்தார் தான் மகனை அந்த மச்சத்தை பார்த்த உடனே என் மகன் கட்டி பிடிக்கிறாரு. அவன் மறுபடியும் ஜமீன்தார் ஆகிறாயா.
ஜமீன்தார் ஆகிறான். அருமையானவர்களே, கடவுள் இந்த மனுக்குலத்தை அப்படி தான் தேடி வந்தார். மனுஷன் தேவ சாயல் கொண்டவன், தேவ ரூபம் கொண்டவன், தேவனுடைய பிள்ளை. அப்படிதான் பைபிள் சொல்லுது. தன் சாயல்ல பொதுவாக ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா குழந்தை யார் மாதிரி இருக்கு? அப்பா மாதிரி இருக்கா, அம்மா மாதிரி இருக்கா? சாயலை கேட்பாங்க. நாம் தேவ சாயல் கொண்டவர்கள். ஆனால் இழந்துட்டுமே. அந்த ஜெனிசன் அந்த பிளாட்ஃபார்மில் அந்த டீ கடைக்கு முன்னால் பிச்சைக்கார மாதிரி கிடக்கானே, அவனை மாதிரி ஆயிட்டோமே நம்ம, அவனை மாதிரி ஆயிட்டோமே. துக்கம், கவலை, பிரச்சனை, வியாதி, கண்ணீர். இந்த உலகத்தில் சாவுக்கு முன்னால் படாத பாடு. ஒரு நாள் பிறக்கிறோம், ஒரு நாள் சாவ போகிறோம். இடையில அவன் படுற பாடு என்ன? அருமையானவர்களே, அநேக பாடுகள் மத்தியிலே, அநேக நெருக்கங்கள் மத்தியில் தான் கிறிஸ்தவர்கள் தேவ மனிதர்களாக உருவாகுகிறார்கள். ஆண்டவர் நம்ம உருவாக்குறார். அந்த கொல்லன், அந்த தங்காசாரி, அந்த தங்கத்தை தங்க கட்டிய ஒரு செயினாக உருவாக்க அவர் என்ன பாடுபடுறார். அதை தான் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள் பாடுபட்டே ஆகணும். அப்போ தான் உருவாக முடியும். பூ போல வச்சிருக்க முடியாது. தேவன் நம்மை உருவாக்குகிறவர். இந்த மூணு களிமண் சொன்னே, ஒன்று இன்னும் அந்த கல் மாதிரி கிடக்கு வீட்டுக்கு முன்னால். வீட்டுக்கு முன்னால் யாரும் கவனிப்பாரற்று கல்லாக கிடக்கு. அடுத்தது சின்ன பிள்ளைகள் விளையாடுற ஒரு விளையாட்டு சாமானமாக தான் செய்ய முடிஞ்சுது. ஆனால் ராஜ அரண்மனையில் சிறப்பான ஒரு கலை பொருள் அந்த சிற்பி உருவாக்க அத்தனை பாடு அந்த களிமண் உருண்டை பட்டாகணும். கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள் நம்ம தான் சொல்கிறார், இயேசுவை தெய்வமாக கொண்டவர்கள் பாடு பாடு அனுபவிக்கிறார்கள். அதே வசனத்தை மறுபடியும் ஒரு வாசிங்க. பாடு இல்லாமல் பாடு இல்லாமல் நாம் தெய்வீக சாயல் பெற முடியாது. வாசிங்க பார்ப்போம்.
ஒருவன்
இருப்பதினால் பாடுப
ஒருவன் ஒருவன் கிறிஸ்தவனாயிருப்பதினால் பாடுபட்டால்
பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து
வெட்கப்படாமல் இருந்து அது நிமித்தம்
அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன்.
தேவனை மகிமைப்படுத்து. என நீ தேவசாயலாக உருவாகுகிறாய், தேவனுடைய பிள்ளையாக உருவாகுகிறாய். தேவனுடைய ரூபம் உனக்கு கொடுக்கப்படுகிறது. அதை உருவாக்குறார் அவரு. நீ அவர் கையில் இருக்கிறார். ஒரு அழகான பாட்டு நம்ம அடிக்கடி பாடுவோம், குயவனே குயவனே என்ற ஒரு பாட்டு பாடுவோம். ஒரு குயவன் ஒரு பானையை செய்ய அந்த களிமண் அந்த குயவனுடைய கையில் அந்த களிமண் கொடுக்குது. அழகான ஒரு பானை, அழகான ஒரு கூ கூஜா செய்கிறதுக்கு அது கொடுக்குது. ஒரு களிமண் உருண்டை கொஞ்ச நேரத்தில் கூஜாவாக உருவாகுது. அழகாக வனைகிறான். நம்மெல்லாம் களிமண் உருண்டை தான். இந்த உலகத்தில் களிமண் உருண்டை தான். ஆனால் ஆண்டவர் ஒரு உருப்படியா, ஒரு அழகான கூஜாவா அவர் உருவாக்குறார். இந்த களிமண் உருண்டை, இந்த கூஜா உருவாக்கிறதுக்கு முன்னால் அந்த களிமண் உருண்டையை பிசைகிறார். டெய்லி பிசைகிறார். தூசியெல்லாம் எடுக்கிறார், துரும்பெல்லாம் எடுக்கிறார், சின்ன சின்ன பொடி மணல்களெல்லாம் எடுக்கிறார். அந்த களிமண்ணை சீர்படுத்த சில நாட்கள் ஆகுது. கிறிஸ்தவர்கள் பாடு இல்லாம தேவசாயலா மாற முடியாது, கிறிஸ்தவனா மாற முடியாது. வேதம் இதை சொல்லுகிறது. நானும் ரொம்ப பாடுபட்டவன், ரொம்ப பாடுபட்டவன். நான் நான் ஒரு அனாதை. ரெண்டு வயசில் நான் ஒரு பிளாட்ஃபார்மில் கிடந்தேன். என்னை பெற்றவங்க செத்து போயிட்டாங்க. நான் ஒரு பிளாட்ஃபார்முக்கு வந்துட்டேன். பத்து வயசு வரைக்கும் நான் எப்படி வளர்ந்தேன்னு எனக்கே தெரியாது. நான் யார், எந்த ஊர், அதெல்லாம் எனக்கு தெரியாது. சின்ன வயசுலேருந்தே என்னை புடமிடுறார் புடமிடுறார். முறுமுறுக்க வாய்ப்பில்லை. என்னை உருவாக்குறாரு. எனக்கு இன்னைக்கு எண்பத்தி ரெண்டு வயசு. என்னை உருவாக்குறார், என்னை உருவாக்குகிறார். ரெண்டு வயசில் பிளாட்ஃபார்ம்ல இருந்து என்னை உருவாக்குறார். நான் ஒரு கையில் இருக்கேன், குயவன் கையில் இருக்கேன். நான் குயவன் கையில் இருக்கும் களிமண்கள் அவர் கையில் நம்ம இணைஞ்சி கொடுக்கணும். நீர் விரும்புகின்ற ஒரு உருப்படியா என்ன வனையணும்ப்பா. நான் விரும்புகிறதல்ல, நீர் எப்படி விரும்புகிறீங்களோ அப்படி ஒரு உருப்படியாக என்ன நீங்கள் வனையுங்க. அவர் கையில் கொடுக்கணும். அப்படியே கண்களை மூடி ஜெபிப்போமா? இயேசுவே, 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 உலகத்தையே உருவாக்குகிறவரே, ஒவ்வொரு மனிதனையும் தேவ சாயலாக உருவாக்குகிறவரே, உருவாக்குகிறவரே, எங்களை உங்கள் கையில் தர்றோப்பா. எங்களை வனைந்து எங்களை உம்மை போன்ற சாயலாய் உருவாக்கும் அப்பா. தேவனுடைய பிள்ளை என்ற அதிகாரம் கொடுக்கிறேன்னு சொன்னீரே, அந்த அதிகாரத்தை எங்களுக்கு தாங்கப்பா. இயேசுவே, உம்முடைய வல்லமையான நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.